பசி பெரிதாயினும் புல் மேயாதாகும் புலி. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது, அதான் அதோட மீனிங். இப்போது கொஷினாக வரப்போகிறது உயர்ந்தவர் வழுவார். இது எப்படி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சிங்கம் எடுத்துக்கலாம், அது காட்டுக்கே ராஜாவா. அதை ஃபோட்டோஸ்லலாம் காட்டும்போது ஒரு மலை மேலே ரொம்ப உச்சியில் உயரத்தில் நிற்கிற மாதிரி காட்டுவாங்க. இப்போ புலி, சிங்கம் இது எல்லாமே வந்து ஒரே கேட்டகரியில் தான் வரும். அப்போது புலி அப்படின்னாலே புலின்னு வந்துட்டாலே உயர்ந்தவர் அப்படின்ற ஷார்ட்கட் வந்து வந்துடணும். உயர்ந்தவர் வழுவார். எப்படி வந்து புலி எவ்வளோ தான் பசித்தாலும் புல்லை போயிட்டு சாப்பிடாதோ அதே மாதிரி தான் உயர்ந்தவர் வந்து அவங்களுடைய அந்த குவாலிட்டிலேருந்து பண்புலேருந்து எப்போவுமே வந்து இறங்கவே மாட்டாங்க. அந்த பண்புடையவர்கள் வந்து எவ்வளவு தான் வறுமையான காலமாகவே இருந்தாலும், அவங்களுக்கு எவ்வளோ வறுமை இருந்தாலும் அவங்களுடைய நிலையிலேருந்து அந்த உயர்ந்த நிலையிலேருந்து தளராமல் நிற்பாங்க. ஷார்ட்கட் புலினாலே உயர்ந்தவர். போன பழமொழியில் என்ன பார்த்தோம்? நிலானாலே ஃப்ரெண்டுன்ற ஷார்ட்கட் ஞாபகம் வரணும். நிலான்னு வந்துட்டா ஃப்ரெண்டு, இங்கே புலின்னு வந்துட்டா உயர்ந்தவர்.